இரக்கம் காட்டி என்னை நினைவு கூரும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இரக்கம் காட்டி என்னை நினைவு கூரும் ஆண்டவரே. இந்த உலகத்தில் வாழ்கிறப்ப ரொம்ப முக்கியம் ஆண்டவரின் இரக்கம். அதனால தான் நம்ம திருப்பாடல் 119:77 தாவீது சொல்வார், ஆண்டவரே நாங்கள் பிழைத்திருக்கும்படி, நாங்கள் வாழ்ந்திருக்கும்படி உம்முடைய இரக்கங்கள் எங்கள் மீது இருப்பதாக. ஆண்டுடைய இரக்கம் நமக்குள்ளே இருந்தாதான், ஆண்டுடைய இரக்கத்தால் நிரப்பப்பட்டாதான், ஆண்டுடைய இரக்கத்தை நமக்கு கொடுத்தாதான் இந்த உலகத்தை நாம் வாழ முடியும். அப்போ நம்மிடம் மிகுந்துள்ள அந்த இரக்கம் நமக்குள் பரிபூர்ணமாக வரணும்னா நம்மிடம் மிகுந்த தீமையை அகற்றிவிட்டு உள்ளத்தில் ஊன்றப்பட்ட வார்த்தையை, தீமையை அகற்றணும், தீமையை விளக்கிடணும், உள்ளத்தில் ஊன்றப்பட்ட என்னுடைய வார்த்தையை பணிவோடு ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவருடைய இரக்கம் நம்மை நிரப்பும். ஆண்டவரின் இரக்கம் நம்மை நிரப்பட்டும், தீமையை நாம் விலக்கட்டும், ஆண்டவருடைய வார்த்தையை பணிவோடு நமக்குள் ஊன்ற செய்யட்டும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.